தம்பதியா நில்லுங்கோ நமஸ்காரம் பண்றேன் என்று சொல்வதுதான் சாஸ்திர வழக்கு. அதனால் திரிலோக குருவுக்கும் எப்பவும் நம் நமஸ்காரம் இருக்கணும். திரிலோக அதிபதியான பரமேஸ்வரனாகவும் லோகமெல்லாம் அடிபட்டு போன நிலையிலுள்ள பிரம்மமாகவும் நமக்கு இருப்பவர் நம்முடைய குருவேதான். திரிலோக குரு என்று வேறே எவரையோ தேடிப் போக வேண்டாம். இவர் ஒரு புது மாதிரியான திரிமூர்த்தியாகவும் ஒரு புது மாதிரியான பிரம்மமாகவும் இருப்பதால் நமது பரம நன்றி நமஸ்காரங்களுக்கு உரியவராகவும் அவற்றால் எட்ட முடிபவராகவும் இருக்கிறார். ஆனபடியால் நமஸ்தே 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 நமோஸ்து என்று அநேக ஸ்தோத்திரங்களில் வருவது போல அவருக்கு வந்தனம் செய்து கொண்டிருப்போம். துரிதோத்தரணம் பண்ணுவது ஒன்றையே காரியமாக கொண்டுள்ள அவருக்குத்தான் நமஸ்காரமே நமக்கு மிகப்பெரிய செல்வமாக நம்முடைய நம் உள்ளுக்குள் இருந்து ரட்சித்துக் கொண்டிருக்கும். குருவந்தனை நிந்தனை, அமிர்தம் விஷம். கேள்வியும் பதிலுமாக அநேக விஷயங்களை பிரஷ்னோத்தர ரத்னமாலிகா என்கிற நூலில் ஆச்சாரியால் உபதேசித்துக் கொண்டு வருகையில் எது விஷம் என்று ஒரு கேள்வி. கிம் விஷம் அவதீரணோ குருக்ஷு என்று அதற்கு பதில் கொடுத்திருக்கிறார். குருவிடத்தில் அவமரியாதை காட்டுவதுதான் விஷம் என்று அர்த்தம். அவதீரணோ என்றால் அவமரியாதை. இதையே திருப்பி வைத்தால் மரியாதை பண்ணுவது, அதாவது மனசார நினைத்து நமஸ்காரம் பண்ணுவதுதான் நமக்கு அமிர்தம். பிரஷ்னோத்தர ரத்னமாலிகா ஸ்லோகங்களை சொல்லி பார்த்து கொண்டு விஷம் என்ன என்ற மாதிரியே அமிர்தம் என்றால் என்ன என்றும் கொஞ்சம் தள்ளி கேள்வி வருகிறது. ஆனால் அமிர்தம் என்ன என்று பொதுவாக கேட்காமல் காதுக்கு அமிர்தம் என்ன என்று கேட்கிறார். கானாமிர்தம் என்கிறோமே அப்படி. பாதும் கர்ணாஞ்சலிபிகி கிம் அமிர்தம். கர்ணாஞ்சலிபிகி காது மடல்களால், பாதும் குடிப்பதற்கு, கிம் அமிர்தம் எது அமிர்தம்? காது மடல் குவிந்து ஒரு தொன்னை மாதிரிதானே இருக்கிறது. தொன்னையால் பாயசம் சாப்பிடுவது போல இந்த காது மடலில் எத்தனை அமிர்தத்தை ரொப்பிக்கொண்டு உள்ளே ஹிருதயத்துக்கு அனுப்பி வைக்கணும்? இப்படி கேட்டுவிட்டு பதிலாக சதுபதேசகா என்கிறார். குரு அளிக்கும் நல்ல உபதேசம்தான் அப்படிப்பட்ட அமிர்தம் என்கிறார். எது அமிர்தம் என்று பொதுவாக கேட்காமல் காதுக்கு எது அமிர்தம் என்று குறிப்பிட்டு சொன்னதில் நமக்கு ஆதரவாக ஒரு விஷயம் கிடைக்கிறது. என்ன பார்த்தோம்? குரு நிந்தைதான் விஷம் என்று பார்த்தோம். அப்படியானால் அதன் ஆப்போசிட்டான குரு வந்தனம்தான் விஷத்துக்கு ஆப்போசிட்டான அமிர்தம் என்று முடிவு பண்ணினோம். ஆச்சாரியாலும் அப்படியேதான் முடிவு பண்ணி விட்டிருக்கிறார்.
நிந்தனை விஷம் என்றால் வந்தனைதான் அமிர்தம். இது குழந்தைக்கு கூட தெரிந்துவிடும். ஆகையால் இவற்றில் ஒன்றை விஷத்தை சொன்னதே போதும். அமிர்தம் எது என்று இன்னொரு கேள்வி போட்டு பதில் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம் என்று தீர்மானம் செய்திருக்கிறார். அப்புறம் குருவின் உபதேசத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்று நினைத்து எந்த கேள்வியை எழுப்பி அதற்கு பதிலாக சதுபதேசம் என்று சொல்லலாம் என்று யோசித்திருக்கிறார். அப்போதுதான் காதுக்கு எது அமிர்தம் என்று கேள்வி போடுவோம் என்று முடிவு செய்திருக்கிறார். கர்ணாமிர்தம் காதுக்கு அமிர்தம் என்று சொல்லாமல் கர்ணாஞ்சலியால் குடிக்கும் அமிர்தம் என்று போட்டிருப்பதிலும் அர்த்த புஷ்டி இருக்கிறது. கர்ணாஞ்சலி என்றால் காது மடல். இங்கே அஞ்சலி என்றால் மடல். கூம்பியிருக்கும் புஷ்பம் விரிவதை மடல் அவிழ்வது என்கிறோம். கன்னத்தோடு மடித்து வைத்தால் கூம்பினாற்போல் இருப்பது காது மடல். அதை அவிழ்த்து இப்போது நமக்கு இருக்கிறது போல விட்டுவிட்டால் மடல் மலர்ந்து சப்தங்களை வாங்கிக் கொள்கிறது. அதனால்தான் கர்ணாஞ்சலி என்பது. அஞ்சலி என்று சொன்னால் பொது அர்த்தம் நமஸ்காரம்தானே. புஷ்பம் கூம்பி குவிந்த மாதிரி மனஸ் குவிந்து பக்தி செய்யும் போது அதற்கு அடையாளமாக கைகுவித்து கைகூப்பி என்றே வழக்கில் சொல்கிறபடி நமஸ்காரம் செய்கிறோம். அப்போது கையின் ஷேப் கூம்பின புஷ்பம் மாதிரி இருக்கிறது. அமிர்தம் என்றால் அது குரு வந்தனம்தான். விஷம் குரு நிந்தை என்றால் வேறு விதமாக இருக்க முடியாது. அதனால்தான் காதுக்கு அமிர்தம் என்று பாகுபடுத்தி சொல்கிறார் என்று பார்த்தோம். அதையும் இன்னும் நயமாக கொண்டு போய் கர்ண அஞ்சலிக்கு அமிர்தம் என்று சொல்லியிருப்பதில் அஞ்சலி என்ற வார்த்தையையும் போட்டு நமஸ்காரம்தான் அமிர்தம் என்பதை நன்றாகவே உறுதிப்படுத்திவிட்டார் என்று தோன்றுகிறது. நமஸ்காரமாகிய அஞ்சலியே பொதுவாக உயிருக்கு அமிர்தம், கர்ணாஞ்சலிக்கு அமிர்தமாக இருப்பது குரு அருள்கின்ற சதுபதேசம் என்று ஆச்சாரியால் காட்டியிருப்பதை தெரிந்து கொள்கிறோம். குருவின் முயற்சி உத்தரணத்தை குறிப்பதே. ஒன்றில் இருந்து ஒன்று அபிப்பிராயங்கள் கவிடுவிட்டு போய்க் கொண்டிருப்பதில் இப்போது பிரஷ்னோத்தர ரத்னமாலிகாவை கிளறி பார்த்ததில் இதுவரை நாம் பார்த்த துரிதோத்தரண சமாச்சாரமாகவும் இன்னொரு விஷயம் வந்திருக்கிறது. உள்ளே இருந்து இன்னொரு விஷயத்தை பிடித்து இழுத்து வெளியே கொண்டு வந்து உத்தரணம் பண்ணியிருக்கிறது. இதில் பிரஷ்னோத்தர ரத்ன மாளிகையில் ஆரம்பம் எது ஏற்கத்தக்கது என்பதுதான். அதாவது எதை ஆதாரமாக எடுத்துக்கொண்டு அதன் மேல் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற கேள்விதான். கிம் உபாதேயம்? பதில் குருவச்சனம். அப்புறம் குரு யார் என்று கேள்வி. கோ குருஹு? பதில் கொஞ்சம் நீளமாகவே வருகிறது. அதிகத தத்வ சிஷ்யஹிதாயோத்யதா சததம் அதிகத தத்துவ என்றால் தத்வார்த்தங்களை கற்று உணர்ந்தவர், அவற்றில் அனுபவம் பெற்றவர் என்று அர்த்தம். அப்புறம்தான் நம் சமாச்சாரம் துரிதோத்தரணம் வருகிறது. சததம் சதா காலமும், சிஷ்ய ஹிதாய சீடர்களின் நலனுக்காக, உத்யதா முயன்று கொண்டிருப்பவர், முனைந்து வேலை செய்து கொண்டிருப்பவர். முன்பே சொன்ன விஷயம்தான். குரு என்றால் தாம் கற்றறிந்து அனுபவித்தவராக இருப்பதோடு மற்றவர்களுக்கும் அந்த அறிவை அனுபவத்தையும் ஊட்டி அவர்களுக்கு பரமஹிதத்தை செய்பவராக இருக்க வேண்டும். இந்த பணியிலே அவர் சததமும் முனைந்து முயற்சி பண்ணி கொண்டிருக்க வேண்டும். உத்யதகா என்பதற்கு அதுதான் அர்த்தம். கவனமாக வலுவாக முயற்சி பண்ணுவது. கனகதாராஸ்துவத்தில் துரிதோத்தரணத்தை சொல்கின்ற போதும் உத்யத என்ற இந்த வார்த்தையையே போட்டிருக்கிறார். துரிதோத்தரணோத்யதானி, அதாவது துரித உத்தரண உத்யதானி. நமஸ்காரம் என்ற கிரியை செய்யும் பல காரியங்களில் துரிதம் என்கிற பாவங்களை உத்தரணம் என்பதாக உள்ளே இருந்து பிடுங்கி எடுப்பதில் முனைப்பாக முயற்சி பண்ணுவதே முடிவாக வருவது என்று காட்டியிருக்கிறார். இங்கே மட்டும்தான் சிரமப்பட்டு முயலுவது என்று பொருள்படும் உத்யத போட்டிருக்கிறார். மற்ற காரியங்களை நமஸ்காரம் சிரமப்பட்டு முயற்சி செய்து சாதிக்கவில்லை, சுலபமாக அனாயாசமாக சாதித்து விடுகிறது. நமஸ்காரங்கள் வந்தனானி என்று பன்மையில் சொல்லும் ஆச்சாரியாள் முதலில் அவற்றை சம்பத்கராணி என்கிறார். சம்பத்துக்களை உண்டாக்குபவை என்று ஈசி வேலையாக சொல்லிவிடுகிறார். முயன்று உண்டாக்குவதாக சொல்லவில்லை. இதேபோல அடுத்தபடி சகலேந்திரிய நந்தனானி, எல்லா புலன்களுக்கும் இன்பமாக இன்பம் தருவனவாக இருப்பவை என்னும் போதும் பாடுபட்டு முயன்று என்று சொல்லவில்லை. அதற்கப்புறம் சாம்ராஜ்யதான நிரதானி, பெரிய ராஜ்யத்தையே வழங்க வல்லனவாக இருப்பவை. நிரத என்றால் சந்தோஷமாக ஒரு காரியத்தில் ஈடுபட்டிருப்பது, சிரமப்பட்டு முயன்று செய்வது அல்ல. அதற்கு ஆப்போசிட், பக்தனை ராஜாவாகவே தூக்கி வைப்பது கூட நமஸ்காரத்தின் சக்தியில் சந்தோஷமாக செய்யும் அனாயாசமான காரியமாகவே இருக்கிறது. இப்படி இகலோக விஷயங்களை ஈஸியாக முடித்த பிறகுதான் கடைசியில் வருகிறது பரலோகத்துக்கான துரிதோத்தரணம். இங்கே மட்டும்தான் உத்யதானி என்று போட்டிருக்கிறார். ஒருத்தனுக்கு உள்ளே ஜன்மாந்தரமாக போய் சொருகிக் கொண்டிருக்கும் பாபத்தையெல்லாம் நெம்பி இழுத்து போடுவது என்பது நமஸ்கார கிரியையின் மகாசக்திக்கும் ஈஸியாக இருந்துவிடவில்லை என்று காட்டியிருக்கிறார். அந்த சக்தியை குறைத்து நினைப்பதற்காக இப்படி உத்யதானி என்று போடவில்லை. நாம் எத்தனை பாபத்தை துஷ்கர்மத்தை பண்ணி அவற்றின் வாசனை நமக்குள் ஆழமாக வேரோட விட்டிருக்கிறோம் என்று புரிந்து கொள்வதற்காகவே இப்படி சொல்லியிருக்கிறார். இங்கே பிரஷ்னோத்திர ரத்னமாலிகாவில் சிஷ்யனின் ஹிதத்துக்காக பாடுபட்டு முயற்சி பண்ணுபவர் உத்யதகா குரு என்கிறார்.
ஹிதம் என்பது என்ன? சீடனின் நலம். அந்த நலம் என்ன? அவனுடைய கர்மாவை நிவிர்த்தி பண்ணுவதுதான். சம்சார நிவிர்த்திக்கு இதை தவிர வேறு வழியே இல்லை. குருவை ஒரு சீடன் எந்த முடிவான லட்சியத்திற்காக அடைகிறானோ அந்த நித்யானந்தத்தை அவன் சம்சாரத்தில் இருந்து விடுபட்டால்தான் பெற முடியும். தன்னுடைய கர்மாவில் இருந்து அவன் விடுபட்டால்தான் சம்சாரத்தில் இருந்து விடுபட முடியும். கர்ம நிவிர்த்தி என்பதுதான் பாப நிவிர்த்தி, அதாவது துரிதோத்தரணம். நமஸ்கார சக்தியானது முனைந்து முறைந்து துரிதோத்தாரணம் செய்வதாக சொன்ன அதே ஆச்சாரியாள் சிஷ்ய ஹிதத்துக்கு சதாகாலமும் குரு முனைப்பாக முயன்று கொண்டிருக்கின்றார் என்று சொல்லும்போது இந்த குரு செய்வதும் துரிதோத்தரணம்தான் என்று ஆகிறது. நாம் செய்யும் நமஸ்காரம் அவருக்குள்ளே உள்ள அனுக்கிரக சக்தியை தூண்டி அது நமக்கு உள்ளே போய் செருகிக் கொண்டிருக்கின்ற பாவங்களையெல்லாம் தோண்டி இழுத்து வெளியில் தள்ளும்படி செய்கிறது. சம்பத் சாம்ராஜ்யாதிகளுக்காக லக்ஷ்மியிடம் போக வேண்டும் என்றும் பாப நிவிருத்திக்கு குருவிடம் போக வேண்டும் என்றும் நடைமுறையில் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் ஆச்சாரியாள் மகாலட்சுமியிடம் பிரார்த்தித்ததையே நாம் கொஞ்சம் மாற்றி குருவிடம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய துரிதங்களை உத்தரணம் செய்வதற்காக அயராமல் பாடுபடும் தங்களுக்கு செய்யும் நமஸ்காரமே எங்களை விட்டு என்றும் நீங்காத நிதியாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து திரும்ப திரும்ப நமஸ்காரம் பண்ணிக்கொண்டு அவருடைய அனுகிரகமான கனகதாராவை பெற்று ஆனந்தமாக பஞ்சு மாதிரி லேசாக ஆகிவிட வேண்டும். ஆச்சாரியாள் மாதா என்று கூப்பிட்டு சொன்னதையே குரோ என்று மாற்றிக்கொண்டு எங்களுக்கு வேற எதுவும் வேண்டாம், உங்களை நமஸ்காரம் பண்ணுவது மட்டும் எங்களுக்கு சொந்த சொத்தாக ஆகிவிட வேண்டும், வேறே எந்த உடமையும் வேண்டாம், வந்தன பிரக்கிரியை எங்களை விடாமல் இருக்க வேண்டும், அவ்வளவுதான். சரீரத்தை கீழே கிடத்தி ஹிருதயத்தை தங்கள் சரணாரவிந்தங்களில் அர்ப்பணித்து நாங்கள் செய்கிற இந்த நமஸ்காரத்தால் பெறுகிற அனுகிரகத்துக்கு மேலே சொத்து உடைமை எதுவும் இல்லை என்று பிரார்த்தித்து அப்படியே நிறைந்து இருந்துவிட வேண்டும். தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா.